அண்ணே வணக்கண்ணே.
ஆ வணக்கம் சிவா. ஆ சரி.
பார்த்தீங்கன்னாக்க இது சூடோமோனஸு, சரிங்களா? இப்போ நீங்கள் வெங்காய பயிர் நடவு பண்ணியிருக்கீங்க. இந்த இந்த நடவில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து நுனிக்கருகள் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த நுனிக்கருகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய சூடோ கேர் சூடோ கேர் இது ஆ இது இது பார்த்தீங்கன்னா உயிர் பூஞ்சான கொல்லின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ஆ ம் சூடா கேர் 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 இது என்னென்ன பண்ணு சிவா? ஆ சரி சரி. எல்லா பயிர்களுக்கு.
எல்லா பயிர்களுக்கும் என்னென்ன நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு பார்த்தா, இலை பகுதியோட வாடல், இலையோட வாடல் நோயை கண்ட்ரோல் பண்ணும், இலைத்துளையின் நோயை கண்ட்ரோல் பண்ணும், அழுகலை கண்ட்ரோல் பண்ணும், குலை நோயை கண்ட்ரோல் பண்ணும்.
ஆ ஆ பாடல். ஆ சரி. ஆ
இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பாக்டீரியா வகையை சேர்ந்த உயிர் பூஞ்சான கொல்லி, சரிங்களா?
பட்டியா. சரி சிவா. சரி.
இது பார்த்தீங்கன்னாக்க இதை வந்து எந்தெந்த முறையில் தெரியுமா பயன்படுத்தணும்?
ஆ
அதாவது இதுலேயே விதை நேர்த்தி எப்படி செய்யறது, எப்படி வந்து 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 பயிருக்கு தெளிக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்று மற்ற கிழங்குல எல்லாம் ஏற்படக்கூடிய நோயை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இதை வந்து அடியுரமாகவும் பயன்படுத்தலாம், அடியுரமாகவும் பயன்படுத்தலாம்.
ஆ ஆ அடி உரம். அடி உரம் போடுறதுக்கு நம்ம எதோட கலந்து போடணும் சிவா?
அதை பற்றி தானே உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்க விதை நேர்த்தி அப்படின்ற ஒரு ஒரு இது பண்ணுறோம் நம்ம.
ஆ சரி.
இப்போ வந்து எந்த விதை எடுத்தாலும் அஞ்சுலேருந்து பத்து கிராம் இந்த பவுடரை எடுத்து ஆரிய வடிகஞ்சியில் கலந்து விதையை வந்து நல்லா பிரட்டி நீங்கள் வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் இல்லாட்டி ஆறு மணி நேரம் வச்சுருந்து காலையில் நடவு போட்டிங்கனாக்க
ஆ சரி சரி சரி. நேரம் இல்லைப்பா, அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நம்ம வச்சுருந்து லேட் பண்ண முடியாது. மொதல் நாள் நம்ம மொதல் நாள் இப்போ நடவு நாளைக்கு நேரம்னு வச்சுக்க, மொதல் நாளே நம்ம கஞ்சி போட்டு வச்சிடலாம்.
ஆ ஆ நைட்டு நைட் டயத்தில் ஆ பகல்லையும் போடலாம், நிழலான பகுதியில் போடணும், போடக்கூடாது.
நைட்டில் நைட்டு தான், பகலில் போடக்கூடாது. வெயிலில் போடக்கூடாது. வெயிலில் ந நல்ல ஈரமான இடத்துல போட்டுக்கணும்.
போட்டு நீங்கள் நடவு பண்ணீங்க அப்படின்னாக்க வாடல் நோய் அழுகல் நோய் வராது விதை நேர்த்தி செய்யும்போது.
சரி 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 சரி.
இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க விதை நட்டு வெளியே வந்துருச்சு, முளைச்சி வந்துருச்சு, நுனி கருகல், இலைக்கருகல், குலை நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நோயை வந்து அந்த பயிரில் வந்து பாதிக்கும்.
முளைச்சி. ஆ ஆ சரி
அதுக்காக இதை இதை பயன்படுத்தலாம்.
சரி சரி.
அது வந்து பயன்படுத்தும் போது ஒரு கிலோ பவுட்ரு, சரிங்களா, நூறு லிட்டரு தண்ணி, அதாவது நூறு லிட்டரு தண்ணி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கு நூறு கிராம் பவுட்ரு பத்து லிட்டரு தண்ணிக்கு நீங்கள் கலந்து சாயங்கால வேலை இல்லைன்னா காலை வேலையில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு வாரத்துக்கு ஒரு இடைவெளியில் நீங்கள் வந்து நீங்கள் பயிரில் வந்து தெளித்து விட்டீங்கன்னாக்க
ஆ தண்ணி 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 இது காலையில். இல்லை இல்லை, நான் கேட்குறது தண்ணியில் கரைக்க முடியுங்களா?
தண்ணியிலையும் கரைக்கலாம், தண்ணியிலையும் கரைக்கலாம், தண்ணியிலையும் கரைக்கலாம்.
சரி, ரைட்டு.
இது பார்த்தீங்கன்னாக்கு செய்முறையை செய்முறையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு ஒரு லிட்ரு தண்ணிக்கு தண்ணிக்கு வந்து பத்து கிராம் என்ற அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கு பத்து லிட்ரு தண்ணிக்கு நூறு கிராம் அளவில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து இதை மாலை வேளையில் காலை வேளையில் தெளிச்சிட்டீங்க அப்படின்னாக்க இலைக்கருகல் நோய், வாடல் நோய் இது எதுவுமே வராது.
சரி. வாட்டர்
நல்லா வந்து வேலை செய்யும்.
வேர் பூச்சி
வேர் பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணும். வேர் பூச்சி கண்ட்ரோல் பண்ணால் கீழே நீங்கள் த தரைவழி வந்து த தண்ணியில் கலந்து நூறு லிட்டர் தண்ணியில் வந்து ஒரு கிலோ பவுடரை போட்டு கலந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா வேர் பூச்சி வேர் அழுகல் விழுகாது விழுகாது.
பவுடரை போட்டு கலந்து கலந்து வேர் பூச்சி வேர் அழுகல் வேர் பூச்சி விழுவாது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லா பயிர்களுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்று தக்காளி நாற்று கத்திரி நாற்று நடுறீங்க பார்த்தீங்களா?
எல்லா பயிர்களுக்கும் அதான் கெத்த
இதை என்ன பண்ணேன்னா இதே இதே அளவில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு கிலோ பவுடரை வந்து நூறு லிட்டரு தண்ணியில் அல்லது தண்ணியில் கலந்து ஒரு அந்த நாற்று பகுதியில் ஒரு வேர் வேரை வந்து நனைச்சி வச்சுட்டு நீங்கள் நட்டிங்கனாக்க அது மாதிரி வேர் அழுகல்.
இல்லை இல்லை நாற்றவே நனைச்சிட்றது.
ஆமாம், நாற்றை நனைச்சிடணும்.
நாற்றை ந நனைச்சி நட்டுறணும்.
ஆ நாற்றை நனைச்சி நட்டுட்டோம் அப்படின்னா நனைச்சி நட்டுட்டோம் அப்படின்னாக்க
அப்படி இல்லை. அது நம்ம நடுறதுக்கு முன்னாடி தண்ணியில் விட்டுட்டா அது இது சும்மா
இல்லை இல்லை அந்த அளவுக்கு தண்ணியில் விடக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து நாற்றுல வந்து கெட்ட பூஞ்சான நோய் மத் ஆ மற்றது ஏன்னா ஒரு மண்ணுலேருந்து இன்னொரு மண்ணுக்கு வந்து வரும்போது அதில் இருக்கிற வந்து பாக்டீரியா, உயிர் பூஞ்சான கொல்லி மற்ற ஏதாவது நோய் தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னாக்க அது வந்து நம்ம நிலத்திலேயே வந்து பரவிடும்.
ஆ நாற்றை நனைச்சி தான் நடணும். மண்ணுக்கு வர்றது வர்றது அது
அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னாக்க நாற்றை பார்த்தீங்கன்னாக்க நம்ம தனி ஆ இந்த இந்த தக்காளி, கத்திரி, மிளகா மிளகா காலிஃப்ளவரு, முட்டைக்கோசு இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளர முக்கி நம்ம வந்து நடவு பண்ணலாம்.
நா நாற்றை நனைச்சி தான் நடணும். கத்திரி, மிளகா, ஃப்ளவரு, கோஸு, ஆமாம்,
அது மாதிரி பார்த்தீங்கன்னா கிழங்கு வகையும் நடலாம். கிழ கிழங்கு வகை கிழங்கு வகை இந்த குச்சி கிழங்கு நடுறாங்க, அதை வந்து குச்சியை வந்து நான் உள்ள நனைச்சி நனைச்சி நடலாம்.
கிழங்கு கிழங்கு ஆமாம். இதில் நனைச்சி தான் நடணும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க வாழை, அது ஒரு கிழங்கு வகை தான்.
ஆமாம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா கி கிழங்கு வகையும் வந்து உள்ளே முக்கி நடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க நடக்கூடிய தேர்வு.
ம் ஆ
இப்போ வந்து இதவே பார்த்தீங்கன்னா சூடோமோனஸை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடியுரமாகவும் பயன்படுத்தலாம். அது அடியுரமாக எப்படி பயன்படுத்தணும்னா எருவு எருவில் ரெண்டு கிலோ க தொழு உரத்தோட கலந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெயில் வெயில் படாத இடத்துல மூடி வச்சிடணும்.
எருவு
ஒரு அஞ்சுலேருந்து பத்து நாள் மூடி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், பழையபடி காட்டில் ஈரமாக இருக்கும்போது நம்ம வந்து அடி உரம் போடுறோம் பார்த்தீங்களா, சிப்ஸம் டிஏபிலாம் நீங்கள் எப்பயுமே போடுவீங்க.
ம் இல்லையா சிப்ஸமா சிப்ஸம் மாதிரி இருக்குது.
அதுக்கு போல் வந்து இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வந்து சூ ஆ ஆ சூடோமோனஸை நீங்கள்
இதை தனியாக போட்டுடலாம். தனியாக போட்டுடணும். அவ்வளோ வந்து நம்ம கெமிக்கல் உரத்தோடு கலக்கக்கூடாது
கலக்கக்கூடாது கலக்கக்கூடாது அது போடவே கூடாது. இதை மட்டும்தான் போடணும்.
கூடாது.
இதை நீங்கள் வந்து போடும்போது பார்த்தீங்கன்னாக்க இது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஈரப்பதமாக இருக்கும்போது இருக்கிற வந்து நிலத்துல வந்து அதிகப்படியான பூஞ்சானம் வளர்ந்துடும். வளர்க்கும் வளரும் போது பார்த்தீங்கன்னாக்க நடவு நட்ட எந்த ஒரு காய்கறி பயிராக இருந்தாலும் பணப்பயிராக இருந்தாலும் நீங்கள் பண பயன்படுத்தும் போது ஸோ நிலத்துல இருக்கிற சத்துக்களை வந்து எடுத்து கொடுக்கும்.
இருந்தாலும்
இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க நிலத்துல இருக்கிற பூச்சி புழு அது மாதிரி அது மாதிரி பார்த்தி பூச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க இது கொன்றும்.
பூ கெட்ட பூச்சிகள்லாம் இருக்கிறதுக்குள்ள ஒரு.